பொங்கல் இடைவந்து உயர்ந்தோர் தொலைவிளங்க இயங்குலி நீர் ஞான திருநகற்றும் மாங்கவற்றுள் மின்னேர் இணையாளி வங்கதில் ஒன்றே என்னை எதிர் தன்னிகரில்லா தமிழ் தமிழுக்கு என் முதல் வணக்கம் வருகை தந்திருக்கும் அனைத்து தமிழ் பெருமக்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் கல்விச் சான்றோர்களுக்கும் என்னை தோன்றிருக்கும் இளையோருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கம் தமிழ் பொருளடி தேடி நான் உங்களிடம் பகிர விரும்பும் விடயங்கள் நாம் யார் என்பது மற்றும் எம் மரபு எது என்பது மரபு மொழி இரண்டு மகத்துவம் நுழைந்ததை மரபு ஒரு மானுட குழுமத்துக்கு தொடர் அது அகிணை உயர்திணை இரண்டிற்கும் பொருந்தும் அவ்வகையிலே நாம் யார் நாம் யார் மரபின் தொடர் எந்த மரபு எந்த மரபின் வழி தோன்ற்கள் அதற்கு ஆதாரம் உண்டோ ஒரு கிழத்து எழுகிறது இல்லையா அதற்கு விடைதான் என்ன இடப்பெயர்வுகள் நிகழ்த்தப்படுகின்றன கல்வெட்டுக்கள் அளிக்கப்படுகின்றன பழமை சிதைக்கப்படுகின்றன இராவணன் மேலது நேரு எண்ணத் தகுவது நேரு ப ராவணமாவது நேரு பாவம் அறுப்பது நேருமாவது நேரு தத்துவமாவது நேரு ராவணங்க திருமேனே ஆலவாயா திருநேரே எம் அன்பு பாட்டி சூப்பநிரன் அண்ணன் தமிழை மகுடமாய் திரித்த தமிழ் மன்னன் எம் முப்பாட்டன் ராவணன் வழியே எம் மறது என்று நான் சொல்லவில்லை சவந்தர் சொல்கிறார் புவியால் மாந்தர் புலம் மொழி தீர மதிவண்ட பேரொழி கதிரோனே விதியின் வழிகாட்டி கதிரை எமக்கேற்றி உணவை பரிமாறும் கதிரோன் மொழி போல உலகில் முதல் தோன்றி வணிக துறை கண்டு புலவர் பல சேர்ந்து முச்சங்கம் வகுத்து மூன்றாய் பிரித்து முத்தாய் வகுத்த எம் அடையாளமே எம் தமிழ்மொழி இது ஐரோப்பாவில் எப்படி இருக்கிறது தமிழ்மொழி ஐரோப்பிய நாடுகளிலும் சரி இங்கிலாந்திலும் சரி அவள்ன பழங்காலம் தொட்டு இன்று வரை ஆழமாக அறியப்பட்டே வருகிறது அதன் மகிமை அதன் ஆழம் அதன் சிறப்பு அதன் வயது பழமைத்தன்மை எப்படி என்றும் அவர் நன்கு அறிவார் எந்த நிலத்தார் எந்த இடத்தவர மொழியார் என்று அவர் நன்கு அறிவார் அது எப்படி ஐரோப்பிய தேசங்களில் கல்வியும் பள்ளியும் தோன்றும் முன் நம் தேசத்தில் நம் தேசங்களில் நூல்களும் சங்கங்களும் தோற்றம் பெற்றன பல்லாயிரம் ஊற்செல்வங்களைக் கொண்டு தமிழ் தமிழ்மொழி எம் உலக உலகப்பந்தில் சுழற்சியில் சுழன்றது சுற்றுகிறது சுழன்று கொண்டே இருக்கு எட்டு தொகை நூல்களையும் பத்து பாடல் நூல்களையும் அக இலக்கியங்கள் புற இலக்கியங்கள் பத்து இலக்கியங்கள் என்றும் ஐரோப்பியர்கள் நன்கு பகுத்து அறிவார்கள் எழுதியவை ராவணனூர் தொகுதிகள் கூத்து இலக்கியங்கள் என விரைந்து பறந்து செல்கின்றன ஆத்திசோழி கொன்றை வேந்தன் மூதுரை நல்வழி இவை ஔவையின் இலக்கியங்களாகும் இவையை உலகத்தாரும் மொழி வல்லுநர்களும் நன்கு அறியப்பெற்று கொண்டாடி வருகின்றார்கள் மாணிக்க வாசகரால் அருளப்பட்ட திருவாசகம் ஜி இ அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டதன் பின்பு ஆங்கிலம் உட்பட்ட பல ஐரோப்பிய மொழிகள் வல்லமை பெற்று மேலும் வலிமையடைந்து பண்பட்டும் கிடக்க மொழி எம் மொழியை மரபு ரீதியாக பெற்றது பேசுவதில் கவிவடிப்பதில் பாடுவதில் பொருளாடி தேடுவதில் கற்பதில் பெற்றுக்கொள்வதில் நான் ஒரு தமிழ் மகள் என்பதில் தன்னிகரில்லா பெருமை கொள்கிறேன் ஜெர்மன் நாட்டில் அறையில் தமிழ் ஊழச்சுவடிகள் என்றும் வைத்து போற்றி பாதுகாக்கப்படுகிறது இவை திருக்குறள் வானசாஸ்திரம் போன்றவை ஆனால் ஏன் எதுக்கு பாதுகாக்கப்படுகிறது என்று நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் மொழியும் கட்டிடப்பெறும் கலையும் பழங்களின் பாதுகாப்பும் இன்றைய அவர்களுடைய வளர்ச்சியும் எப்படி வந்தது எம் மொழியில் இருந்துதான் வந்தது தமிழ் மொழிக்காக நூறு கோடி செலவில் ஜெர்மன் நாட்டில் பிரம்மாண்ட திட்டம் ஐரோப்பாவின் பேராசிரியர் பரமாண்டா அவர்களால் டிஜிட்டல் பேரகராதி உருவாக்கப்படுகிறது இப்படி ஐரோப்பாவில் தமிழ் அழகாக ஆழமாக வேணுங்கி ஆங்கில மொழியின் வேர் தமிழ் என்கிறார் பாவான ஸ்கீச் அவர்களும் அப்படியே உழைக்கிறார் இது முற்றிலும் உண்மை கனடாவில் தமிழ் பூச்சி கொண்டாடப்படுகிறது சீனரும் கொரியரும் கூடையும் தமிழ் மொழியின் வளத்தை பின்பற்றுகிறார் செம்மொழி என்ற நிலையில் எம்மொழி தமிழ் உன்னதமானது உலகத்தின் பார்வையில் ஆழமானது அன்பானவர்களின் கூடி நிற்கின்றோம் என்று ஒப்பற்ற இந்த இங்கிலாந்து நாட்டில் உலகத்தில் பொதுவாக பேசப்பட்ட மொழி தமிழ் என்று நாம் சொல்லவில்லை சொன்னவர் அலெக்ஸ் கொரியா ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் மேலும் கணம் போல தாக்கப்படுகிறது இதைப்பற்றி நாம் கொஞ்சமல்ல விழிப்புடனேயே சிந்திக்க வேண்டும் ஏனெனில் இது எம் மொழி எம் அடையாளம் எம் மரபு எம் தமிழ் தமிழ் தமிழர் மரபு நமக்கு எம் முன்னோர்கள் அளித்த வெறும் மரபு மட்டும் மொழி அல்ல என் பெற்றோர் எனக்குள் விதைத்த விதை என் அடையாளம் எனும் என்னுடைய தன்னம்பிக்கை தமிழ் எமக்கு ஒரு பெரும் போக விதை பயிர் அவர் இங்கிலீஷ் அவர் ஐடென்டிட்டி இஸ் மோர் தன் ரிலிஜன் It is the bridge to our roots and the boundless potential of our future. Our heritage is the testament to our resilience, arts, and unity as a community. And to embrace our identity and honour the ones before us, let us take matters in our hands. Let us establish our heritage, a legacy worth preserving for and a future worth. பதித்து வைத்துக் கொள்ளுங்கள் அன்பர்களே இராவண பழமொழி வழி தோன்றல் யாமே இராவண பல பழமொழி வழி தோன்றல் யாமே வழி தோன்றலும் யாமே அராவண மொழியின் தோன்றலும் யாமே பராவண மொழியை மரபை திக்கட்டும் செழிக்கச் செய்வோம் நன்றி வணக்கம்